வாழ்க்கையில் பிரச்சனைனா சமாளிச்சிடலாம். ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையே பிரச்சனையாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கக்கூடியவங்களா தான் இந்த நேரம் கடகராசி அன்புல இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் பொறுத்த வரைக்குமே எல்லாரும் வேணும் தான் போகிறீங்க, நல்லதுன்னு நினச்சி தான் போகிறீங்க. ஆனால் அதுதான் வம்பாக முடியுதுன்னு சொல்லலாங்க. எந்த காரை எடுத்துக்கிட்டாலுமே உழைப்புக்கு பயப்படாதவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். கொள்கையிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அது முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிப்பாங்க. ஆனால் அப்படி முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை எந்த நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நின்று போராடக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஆனால் சமீப காலமாகவே நீங்கள் யார்கிட்டையும் அதிகமாக பழக்க வழக்கம் வச்சுக்கிறது இல்லை. எதுலையுமே இந்த நேரம் கொஞ்சம் உங்கள் குடும்ப வாழ்க்கை பொருளாதார நிலையை தான் கவனம் கொடுத்துட்டே இருக்கிறீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப நெருக்கமானவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்குறாங்கன்னு சொல்லலாங்க கடகராசிக்காரங்க. அதுவுமே சகோதர வழியிலையா இருக்கட்டும், இந்த சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், நிறைய மனஸ்தாபங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தான். இந்த நேரம் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தான் நீங்கள் பொறுத்த வரைக்குமே நிறைய யோசிச்சு தான் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறீங்க. ஆனால் அது எல்லாமே உங்கள் தலைமையில வந்து விழுற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏமாற்ற நினைக்கிறாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, என்ன நல்லது செய்யணும், ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினச்சாலுமே எதிராக திரும்பக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. உங்களை எப்படியாவது அடக்கி ஒடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகம். இதனாலேயே மன ரீதியான போராட்டங்கிறது பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே தெய்வத்து மேலே நம்பிக்கை விடலை. ஏதாவது ஒரு வகையில் பொறுத்த வரைக்குமே தெய்வம் என்னை காப்பாற்றணும்னு தான் தொடர்ந்து இந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டுட்டு வரீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் தொடர்ந்து ஒரு சில விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் கவனம் கொடுத்தாகணுங்க. ரொம்ப முக்கியமாக இந்த மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே குலதெய்வத்துக்கு ரொம்ப சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். அதனால தான் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபடக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வருஷக்கணக்கில் வழிபடாமல் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க. அது நிச்சயம் நல்ல பலனை தரும். பெரும்பாலுமே குலதெய்வத்தோட கோபம், குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாதவங்களுக்கு தான் என்ன நேரம் நல்லா இருந்தாலும் சரி வாழ்க்கையில் தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்காக இருக்கட்டும், அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, நல்லா இருக்கிற குடும்பத்தில் காரணமே இல்லாத சண்டை வருது, அக்கம் பக்கத்தில் சண்டை. அதே மாதிரி இந்த சொந்த பந்தம் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இருந்துமே ஒரு பிரயோஜனம் இல்லை, அவங்களால எந்த பயனும் இருக்காது. பயன் இல்லைனாலும் போயிட்டு போதும், உங்கள் வாழ்க்கையில் குடைச்சலை கொடுக்காம இருந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடிய தன்மைங்கிறது வாழ்க்கையில் இருக்கும். எந்த ஒரு நல்லதை எடுத்துக்கிட்டாலுமே அது ஒரு கெட்டதாக நடக்கிற மாதிரியான விஷயங்கிறது இருக்கும். தொடர்ந்து ஏதாவது தடங்கிறது இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்படி நினச்சிட்டாலும் பாதிப்பு, வீட்டில் ஏதாவது சண்டை பிரச்சனை, இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே குலதெய்வத்தால் சில தடைங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. முறையாக குலதெய்வ வழிபாடு செய்யாமல் விடுறது மட்டும் இல்லை, இந்த நேரம் பொறுத்தவரையுமே குலதெய்வ கோபங்கிறது குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபடாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயத்தாலே இந்த விஷயங்கிறது நடக்கும். அது எப்படிப்பட்ட விஷயங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாங்க. தொடர்ந்து எந்த விஷயத்தை இந்த நேரம் செய்யணும், பரிகாரம் என்னென்ன, நீங்கள் வேண்டுதல் வச்சிருந்தாலுமே இந்த நேரத்தில் நீங்கள் நிறைவேற்றுறது நல்லதுங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல காரியத்துக்குமே இந்த நேரம் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வர பாருங்க, அதுவுமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, குலதெய்வ வழிபாடு நீங்கள் எப்படி செய்யணும். அதே மாதிரி பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த பெரிய பெரிய தெய்வம் தான் குலதெய்வமாக அமையக்கூடிய வாய்ப்புண்டு.
இந்த வீரபத்திரன் மாதிரி, இந்த வைத்தீஸ்வரன் மாதிரி, இந்த செந்தில் வேலவன் முருகப்பெருமான் மாதிரி பெரிய பெரிய தெய்வம் குலதெய்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண் தெய்வமும் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுங்க. இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் உங்கள் குலதெய்வ கோவிலை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. முத வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் போடக்கூடிய எல்லா பயனுள்ள தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே தெய்வ பக்தி இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தாங்க. நேர்மையானவங்க, நம்பினவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்குமே நல்லதுன்னு போனாலுமே உங்களுக்கு எந்த நல்லதுமே நடக்கலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குடும்பத்தில் கஷ்டம், குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரிவுங்கிறது சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது, உடம்புல பாதிப்புங்கிறது ஏதாவது கொடுத்துட்டே இருக்குதுன்னா இந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்ய பாருங்க. தீராத கஷ்டம் கொடுக்குதா, வாசல்ல நிற்கக்கூடிய குலதெய்வம் வீட்டுக்கு வர வைக்க முடியலையா, இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க. பொதுவாகவே குலதெய்வ கோபம் இருக்குந்தாவே இந்த விஷயங்கிறது நடக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்கே மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி தொடர்ந்து நீங்கள் 27 முறை உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி ஒவ்வொரு நாளும் பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு விளக்கை அதிகப்படுத்தி 41 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்யணும். அப்படி குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்ய முடியாதவங்க, வேலை விஷயமா வெளியூரில் இருக்கிற நினைக்கக்கூடியவங்க கூட ஒரே ஒரு நாளாவது இந்த மாசத்துல, இது அமாவாசை பௌர்ணமி நாள் தான் போகணும்னு இல்லை, இந்த மாசத்துல எந்த நாளாக இருந்தாலும் சரி உங்கள் குலதெய்வ கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்ச பின்னாடி வீட்டில் கூட தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி 41 நாட்கள் நீங்கள் வீட்டை சுத்தம் செஞ்ச பின்னாடி 41 நாட்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் மனதார தெய்வம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் 108 முறை கூட உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதனால நல்ல பலன் கிடைக்கும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்ததுமே வீட்டிலுமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லதுங்க. இந்த நேரத்தில் குலதெய்வம் தெரியாதவங்க இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த குலதெய்வம் தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கிறது இருக்க வாய்ப்பில்லை. ஏதோ ஒரு சில பேருக்கு இருக்கலாம். குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது இருக்கக்கூடியவங்க, அதாவது குலதெய்வங்கிறது என்னன்னு தெரியாது இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன விஷயம் செய்யணும்னா, நீங்கள் நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டு பூஜையில் விடியற் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு அவங்கவுங்க குல வழக்கப்படி உங்கள் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு 5 முக குத்து விளக்குல தீபம் ஏற்றி அது தண்டு பாகத்தில் ஒரு புது வஸ்திர துணி சாத்தி பூ சாத்தி, இது குலதெய்வம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை செய்யறது இந்த நேரம் நல்லது. தேங்காய் பழம் வெத்தலை பாக்க வச்சு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு தீப தூபம் காட்டி இந்த நேரம் உங்கள் குலதெய்வத்தை மனதார நீங்கள் கூப்பிடணும். இப்படி தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்குங்க. சீக்கிரமே உங்கள் குலதெய்வத்தால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி தெரியாதவங்களுமே மனதார வேண்டிக்கங்க, எனக்கு என்னுடைய குலதெய்வம் தெரியல, நாங்கள் தெரிஞ்சு செஞ்சிருந்தாலும் சரி தெரியாமல் தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அந்த மன வருத்தம் எல்லாமே போய் எங்கள் குலந்தலைக்கு நீங்கள் தங்கணும், உங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணுங்கிறத மனதார வேண்டிக்கங்க.
இறைவனுடைய அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் நடக்கும். அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப நிறசொம்பு தண்ணி நீங்கள் அந்த இடத்துல வைங்க. தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குல தெய்வத்தோட பேரை சொல்லி தீபம் ஏற்றுங்க. உங்கள் குல தெய்வங்கிறது அந்த தீப ஜோதியில தங்கக்கூடிய வாய்ப்புண்டு. இப்படி தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்குங்க. அதே மாதிரி இன்னொரு முறைன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு தலவாசப்படியை நிலவாசப்படியை கழுவி மஞ்சள் குங்குமம் சந்தனம் இட்டு புது துணி சாத்தி வெத்தலை பாக்கு பழம் வச்சு பொங்கல் வச்சு நிலவாசப்படிக்கு பூஜை செஞ்சீங்கன்னா நிலவாசப்படியில் முதல்ல குலதெய்வம் தங்க ஆரம்பிக்கும். அதுக்கு பின்னாடி வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செஞ்சுட்டு விடுறது பொறுத்த வரைக்கும் பெருசு இல்லை. தொடர்ந்து வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க, வீட்லேயுமே வழிபாடு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் வழிபடாமல் இருக்கிறதால மட்டும் குலதெய்வத்தோட கோபங்கிறது இருக்காது. சுய ஜாதகத்திலேயே பெரும்பாலும் சொல்லிடுவாங்க, குலதெய்வ கோபம் இருக்கிறதா இருக்கட்டும், தடை இருக்கிறதா இருக்கட்டும். குலதெய்வ கோபம் ஏன் ஏற்படுதுன்னா குலதெய்வம் வழிபடாமல் இருக்கிறதுனால மட்டும் இல்லை, பெரும்பாலும் உங்களுடைய தாத்தா பாட்டி வழியில், அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க வழியில் பொறுத்த வரைக்குமே பெண்களுக்கு பிரச்சனைங்கிறது இருக்கக்கூடியவங்களுக்கு, பசுக்களை வதை செஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு, பெற்றவங்களை பார்க்காம விட்டுருக்கக்கூடியவங்க, இந்த முறையாக தர்ப்பணம் கொடுக்காம இருக்கக்கூடியவங்கன்னு பல காரணம் இருக்குது. இப்படிப்பட்டவங்க எல்லாமே குலதெய்வ கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு அன்னதானம் செய்யறது, ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது, படிக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரி நல்ல காரியம் செய்கிறப்ப குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். பெரும்பாலுமே மொத்த பொறுத்த வரைக்குமே 3 தெய்வங்கிறது குடும்பத்துக்கு வரும். அதனால கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்கிறப்ப இனி அடுத்தடுத்து எந்த தடையாக இருந்தாலும் நல்லபடியாக உங்களுக்கு நீங்கி நல்ல மாற்றம் நடக்கும். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இது வரைக்குமே பணம், தொழில், வியாபாரத்தில் நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். நேரம் என்னதான் நல்லா இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் தடை சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் இந்த வழிபாடு செஞ்ச பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பு தாங்க. இந்த நேரம் நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம், பணம் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் வேலையில் கண்ணும் கருத்துமா இருக்கணும், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். உங்கள் கடமை நீங்கள் சரிவர செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாங்க. செய்கிற தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் முன்னேற்றம் இருக்குதா, எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். பிள்ளைகளுக்காக இந்த நேரம் நீங்கள் எதை செஞ்சாலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளோட பேரில் நீங்கள் செய்யலாம். இந்த நகை சீட்டு சேர்த்துறது, பணம் சேர்த்துறது, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் காத்திருக்குது. வீடு மாற்றம், நிறைய பேர் வாகனத்தை மாற்றணும், பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் இல்லாமல் வாகனம் ஆசைப்படக்கூடியவங்களும் இருப்பீங்க. இந்த நேரம் அதுவுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல விஷயத்துக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய காலகட்டம் தான். அதை நீங்கள் சுப செலவாக செஞ்சுக்கிறது நல்லது தான். சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் கடகராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த வயசானவங்களாக இருந்தால் மட்டும் உடல்நல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சக்கரை வியாதி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். நேரத்துக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், முறையாக பரிசோதனை செஞ்சுக்கணும். அதே மாதிரி திருமண முயற்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் திருமண முயற்சி செய்ய பாருங்க. ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். முகூர்த்தம் பற்றி நீங்கள் பார்க்குறதா இருக்கட்டும், திருமண பொருத்தம், இது எல்லாமே நல்லபடியாக பார்த்துக்கணும். புதுசாக வேலை வாய்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டு யோகம் சிறப்பாக இருக்குது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் வழியில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இல்லைனாலும் கொஞ்சம் தொற்று பாதிப்பு கொஞ்சம் இந்த நேரம் இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு தைரியம் வருங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. எதை கண்டு பயப்பட வேண்டாம். இந்த நேரம் கொஞ்சம் வெளிநபர்கிட்ட அதிகப்படியான நெருக்கம் காட்டுறது வேண்டாம். மற்றபடி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். நீங்களுமே உடல் நலத்தில் கவனம் கொடுக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லுவாங்க. வீட்டில் சில பெரும்பாலும் இந்த நேரம் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு வண்ணங்கள் அடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மராமத்து வேலை செய்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கோபத்தை கட்டுப்படுத்துங்க, முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. பெற்றவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த விஷயத்தையும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு செய்ய வேண்டாம். கணவன் மனைவி, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் எப்படி செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கும் நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. அதே மாதிரி உங்க குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சவங்க உங்க குலதெய்வத்தோட பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.